சரி, தீர்த்தத்தை பெற்றுக்கொள்ளுகிறோமே, கண்ணில் ஒத்திக்கிற வழக்கம் இருக்கே, தலையில தடவிக்கிற வழக்கம் இருக்கே, இது எதற்காக செய்கிறார்கள்? தப்பா சரியா? ஒன்றும் தப்பு இல்லை, பண்ணலாம். ஏன் பண்ணுகிறோம்? தீர்த்தத்தை வாங்கி இப்படி த கண்ணில் ஒத்திக்கிறோம், இல்லைன்னா இப்படி தலையில தடவிக்கிறோம். நம்ம திருமணம் இட்டுக்கிறச்சேவே கையில் பாக்கி இருக்கிற திருமண் சீச்சூர்ணத்தை அலம்பக்கூடாது, பாக்கி இருக்கிறத தலையில தான் தடவிக்கணும்னு சொல்லியிருக்கு. அது அந்த மாதிரி வேஷத்தோடெல்லாம் நான் எங்கே சுவாமி போகிறது, அது சகப்பாக இருக்கும், இந்த சகப்பெல்லாத்தையும் என் தலையில் தடவிண்டு அதுக்கப்புறம் தலையை சகப்பாக்கிக்கிறதுக்காகனு காசு கொடுத்தெல்லாம் போயிட்டு வராளே, அந்த மாதிரியே தான் நம்ம தலையில் தடவின்ட்டோம்னா அதனால் அதெல்லாம் வேண்டவே வேண்டான்னு விட்டுருவா. ஆனால் உண்மையாக பார்த்தா அது வெள்ளையாக இருக்கட்டும் சகப்பாக இருக்கட்டும் தலையில தான் தடவிக்கணும். அதனால் தீர்த்தத்தையும் தலையில் தடவிக்கிறோம், தீர்த்தத்தை கண்ணுலையும் ஊற்றிக்கிறோம். ஏன்னு பார்ப்போம். கண்ணுங்கிறது ஞானத்துக்கு அடையாளம். கண்ணு கூர்மையாக இருக்குது, பார்வை கூர்மையாக இருக்குன்னா ஞானம் நன்னா இருக்குன்னு அர்த்தம். ஞானத்தினால தான் மோட்ச மார்க்கமே கண்ணில் படும். உபனிஷத்து சொல்லும்போது இதை தெரிஞ்சுக்கோ, தமேவம் வித்வான் அமிர்த இஹ பவதி நானிய பந்தாக அயனாய வித்ததேன்னு சொல்லுகிறது. வித்வான் தமேவம் விதித்வா அதிமிருத்யுமேதி, அவனை அறிய வேண்டும். ஞானான் மோக்ஷா அஜ்ஞானாத் சம்சாரா. ஞானத்தால மோட்சம், ஞானம் இருந்தால் தான் அவரை பற்றின அறிவும் உபாயத்தை பற்றின ஞானமும் வரும். அதனால ஞானத்தாலேனா கண்ணாலேன்னு வச்சுங்க. ஞானம்ங்கிறது தானே சரியான பாதையை காட்டும், கண்ணு தானே சரியான பாதையை காட்டும். இந்த தீர்த்தத்தை நான் கண்ணில் ஒத்திண்டேனால் இந்த கண்ணு சரியான பாதையை காட்டணும்னு அர்த்தம். இந்த கண்ணுக்கு சரியான பாதையெல்லாம் காட்ட தெரியாது, அந்த தீர்த்தம் கண்ணா இருந்து பாதையை காட்டட்டும்னு அர்த்தம். பெருமானுடைய ஸ்ரீபாத தீர்த்தமாச்சே, அதை தண்ணில் ஒத்திக்கிறேன், ரெண்டும் சேர்ந்து நல்ல பாதையை காட்டட்டும். அந்த ஒன்று தான் ஞானம். அந்த ஞானத்தை எனக்கு கொடுக்கட்டும்ங்கிறதுக்காக ஒத்திக்கிறோம். ரெண்டாவது, எதற்கு தலையில் தடவி கொள்ளுகிறோம்? ஒரு சரீரத்துக்கு உத்தமாங்கம் எது? எண்ஷான் உடம்புக்கு சிரசே பிரதானம்னு சொல்லலையா? எட்டு ஷான் உடம்புக்கு சிரசு தான் பிரதானம். பெருமானுடைய ஸ்ரீபாதம் கிடைக்கிறதுக்கு தீர்த்தம் கிடைச்சிருக்கு, அதுதான் பிரதானம். ஒன்னே, இது ரொம்ப வசதியான பொருள் நான் நிரூபிக்கணும்னால் எங்க வச்சுக்கணும்? ஒரு குழந்தைய ரொம்ப தூரம் கொண்டாடுறாள்னு வச்சுங்க, அது என்னமோ தெரியல, இவர்கள் தான் குழந்தை பெத்தா மாதிரி என்னமோ தலையில தூக்கி வச்சுன்னு ஆடுறா. ஏன் தோளில் தூக்கி வச்சுன்னு ஆடுறான்னு சொல்லக்கூடாதா? இடுப்பில் தூக்கி வச்சுன்னு ஆடுறான்னு சொன்னால் அடிக்குமா என்ன? ஆனால் சொல்கிறச்சவே தோளில் தூக்கி வச்சுன்னு சொல்ல மாட்டோம், தலையில தூக்கி வச்சுன்னுங்கிறமா. உத்தமாங்கம், நம்மக்கிட்ட இருக்கிற அங்கங்கள்லேயே சிறப்பான அங்கம் தலை. அந்த தலைக்கு மேலே ஒன்றை நான் வச்சேன்னால் அதன் பெருமையை மதிக்கிறேன்னு அர்த்தம். அதனால தான் தீர்த்தத்துக்கு பெருமை, நம்ம தலையால் அதை கொண்டால் அந்த பெருமையை மதிக்கிறேன்னு அர்த்தம். இப்படி கை கூப்பலாம், ஒன்றும் தப்பில்லை. அஞ்சலி ஹஸ்தம் இப்படி தான் எல்லா ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருமேனியெல்லாம் சேவிச்சுலாம் இப்படி தான் வச்சுட்டு இருக்கா. ஆனால் குலசேகர ஆழ்வார் பாடும்போது கும்பிடு நட்டமிட்டாடி கோகுகண்டுட்டுழலாதார் நம்மாழ்வார் சொன்னா போலே, தலைக்கு மேல கையை கூப்பிண்டு பெருமாளை சேவிங்கிறார். அது சில இடத்துல நம்ம பார்த்துருப்போம். இப்படி கீழே இருக்கிற தலையெடுத்து மேலே கூப்பிப்பா. அது என்ன அர்த்தம்னா, இந்த அஞ்சலி அவ்வளவு சிறப்பானது, தலையால தாங்கறேன். அஞ்சலி பகம் அஞ்சலி பரம் வகத்தேன்னு சொல்லுவார்கள். நம்மாழ்வாருடைய பாசுரத்தில் சுமந்து மாமலர் நீர் சுடர் தூபங்கொண்டு அமர்ந்து வானவர் வானவர் கோனோடும் நமன்னெழுந் திருவேங்கடன் நங்கட்கு சமன்கொள் வீடு தரும் தடங்குன்றமே. சுமந்து மாமலர், கையில பூக்குடலையை சுமந்துன்னு போறது இருக்கட்டும், இந்த கையை தலைக்கு மேல சுமந்தால் அஞ்சலின்னு காட்டுட்டால் அதை பெரிய பாரமா பெருமாள் சுமப்புறான். இவன் என்னை குறித்து அஞ்சலி பண்ணியிருக்கான், இவன் கேட்டதெல்லாத்தையும் நம்ம கொடுத்தா தான் ஓயணும்னு அந்த பெருமை அவருக்கு புரியறதுங்கிறதுனால தான் நாமும் செய்கிறோம். நல்ல தலையிலே தீர்த்தத்தை தடவி கொண்டால் உத்தமாங்கத்தால கௌரவிக்கிறேன்னு பொருள். எனக்கு இருக்கிறதுலே சிறப்பானது தலை, அதனால் அந்த சிறப்பான அங்கத்தால நான் மரியாதையோடு ஏற்கிறேன் என்பதற்காக தலையில தடவிக்கிறோம். இன்னொன்று, கோயிலில் கொடுக்குற தீர்த்தத்தை சின்ன பாத்திரத்துல வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுக்குற வழக்கம் வச்சுன்னு இருக்காளே, இது கூடுமா? கூடும். அதனால எந்த தப்பும் கிடையாது. அந்த தீர்த்தத்தை நேரையே போய் வாங்கிக்க முடிஞ்சிட்டா நல்லது. முடியலன்னு வச்சுப்போம், ஒருத்தருக்கு ரொம்ப வயசாயிருக்கு, இல்லை கால் தள்ளலை, உடம்பு சரியில்லை, போக முடியல, வழக்கமாக போய் பெற்று கொண்டுகிற முறை இருந்தது, ஆனால் இந்த பத்து நாள் அவர்களால் வர முடியல, ஏதோ இருக்குன்னு வச்சுங்கோ. அப்போ நாம் போய் தீர்த்தத்தை வாங்கிண்டு தாராளமாக ஒரு பாத்திரத்தில் பெற்று கொண்டு வந்து கொடுக்கலாம். ஆனால் அந்த பாத்திரம் அந்த பாத்திரம் எதுவாக இருக்கணுங்கிறது தான் கேள்வி. பிரசாதத்தை காகிதத்தில் சுற்றின்னு வர்றதோ, இப்போ எல்லா இடத்துலையும் பலகை போட்டிருக்காளே, இதை உபயோகப்படுத்த வேண்டாம்னு அதில் போட்டு சுற்றி எடுத்துன்னு வந்துடுவோம். வேண்டான்னு அரசாங்கமே சொல்கிறது. வேண்டாங்கிறது அறிவியல் விஞ்ஞானிகள் எல்லாரும் சொல்லிவிட்டா. வேண்டான்னு சாஸ்திரம் எப்பவோ தள்ளிடுத்து. இதுக்கப்புறமும் நான் அதை பிடிச்சிருந்தேன்னால் அது கூடாது. எந்த பொருளாக இருந்தாலும் அதில் தான் சுத்தின்னு போகிறது கட்டின்னு போகிறதுன்னு வச்சுருக்கோம். எந்த பொருளாக இருந்தாலும் அதில் பண்ணப்பட்ட ஒரு குடுவை அதில் போட்டு தீர்த்தத்தை வாங்கிட்டு வரும், அதுவும் கூடாது. வேற பாத்திரம் வச்சுங்க, செப்பு பாத்திரம் இருக்கும், பித்தளை பாத்திரம் இருக்கும், வெங்கல பாத்திரம் இருக்கும், ஏதோ ஒரு சின்ன பாத்திரம், வெள்ளி பாத்திரம் முடிஞ்சால் வசதி இருந்தால் வச்சுங்கோ. அதை போல பாத்திரத்தில் போய் தான் தீர்த்தத்தை கொண்டு வரணும். அது தீர்த்தம், அது புனிதத்தன்மை ஏற்படுத்தக்கூடியது. இந்த பாத்திரம் தீர்த்தமாக இல்லை, இந்த பாத்திரம் கண்டலோகமாக இருந்ததுனால் அந்த தீர்த்தத்தை இதில் போட்டு நான் கொண்டு வரணுமா? இதை நான் சொல்லச்சே என்ன கேள்வி பதில் கேள்வி கேட்பார்னால், நான் ரொம்ப மட்டமானவன், என்னுடைய அசுத்தியே அந்த தீர்த்தம் போக்க போறதே, குறுக்க இருந்த பாத்திரத்தினுடைய அசுத்தியும் சேர்த்து போக்காதோன்னுவா. இதுதான் குதர்க்கம்னு பேர். வேணும்னு கேள்வி கேட்கறது ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். நானே ரொம்ப மோசமானவன், எனக்கே அந்த தீர்த்தம் சுத்தியை கொடுக்க போறது. அப்படி இருந்தால் அந்த பாத்திரத்துக்கு மட்டும் என்ன சுவாமின்னால் எப்படி என்னது சுத்தி ஏற்படுத்த போறது? அந்த பாத்திரத்தை குறுக்க ஒரு நல்ல பாத்திரமா வச்சுட்டால் எனக்கு நன்மை, அவருக்கு நன்மை, என்னால் அந்த பாத்திரத்தை கொண்டுற முடியும். அப்படி இல்லாம வேணும்னு ஏதோ பாத்திரத்தில் எடுத்துன்னு வந்தேன்னால் இது கூட நம்ம சொல்றதை கேட்க முடியாதவனுக்கு நான் ஏன் சுத்தன் ஆக்கணும்னு ஒரு நினைச்சுனுட்டா, நினைக்கலாம், அவர் நினைவால தான் எனக்கு சுத்தி வரப்போகுது. முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன விஷயம் எது என்னால் முடியுமோ அதையாவது அவர் ஆசைப்பட்டபடி பண்ணிவிடணும். காகிதம் இல்லாத நான் வாங்கிட்டு வரலாம், இலையில வாங்கிட்டு வாங்கோ. எல்லாத்துக்குமே இப்போ தாயார் சன்னதிக்கு போனில்னாலே அங்கேயே ஒரு சின்ன குச்சி ஆட்டம் கட்டி அதில் அப்படியே வரிசையாக காகிதமாக வச்சிருக்கா. நாம் போய் பிரசாதத்துக்கு உட்கார போகிறச்சேவே அடுத்த இருக்கிற ஒரு காகிதம் கொடுக்குறா. கேட்டால் வாசல்ல பசுமாடே காகிதம் தானே சாப்பிட்றதுங்கிறான். எங்கே போய் சொல்கிறது? அதுவும் கூடாதுன்னா இதுவும் கூடாது தான். அதனால் காகிதமோ மற்றுமுண்டான பொருட்களோ இதில் உபயோகப்படுத்தாமல் சரியான பாத்திரத்தில் பெற்றுக்கொண்டு வந்து இல்லத்தில் இருப்பவர்களுக்கும் கொடுக்கலாம். அதே நன்மை அவர்களுக்கும் கிட்டும். இது நமக்கு கிடைக்கும், நேராக வாங்கினோம். ஆனால் இத்தனை நாள் நீர் என்ன சொன்னீர்? பெருமாளுக்கு முன்னாடி வாங்கி கொண்டால்தான் அவருக்கு திருப்தின்னு சொன்னீர். அப்போ வீட்டில் கொண்டு வந்து கொடுத்து திருப்தியானால் வாஸ்தவம், அடியே சொன்னது உண்மை. ஆனால் எது முடியாதோ அதை எப்படியாவது பண்ணித்தான் ஆகணும். இயன்றா பண்ண மாட்டேன்னு தான் தப்பு. இயலாமையால் பண்ண மாட்டேன்னு சொன்னால் அவர் ஒரு நாளும் இல்லைன்னு சொல்ல மாட்டார். அப்படி வச்சுங்களேன், அந்த தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் பெருமாள் சன்னதி இருக்கா, அது வாசல்ல போய் நின்றுப்போம், அங்கிருந்து கொடுத்துப்போம். அப்போ அவர் திருப்தி பட்டு போகிறார், அவருக்கு பிரதிநிதி தான் இங்கே இருக்கார். அப்போ அவர் பட்ட திருப்தி இவர் பட்டு போகிறார். சுவாமி படுத்த படுக்கையாக கட்டிலோடு இருக்கிறார், அதனால் அதெல்லாமும் கொண்டு போய் நிறுத்த முடியாது, வேண்டாம். கட்டில் பக்கத்தில் பெருமாள் படம் இருக்காதானே? எப்போ அவ்வளவு நோய்வாய்ப்பட்டு இருக்காரோ கண்ணை திறந்தா பார்க்கறதுக்குன்னு ஒரு படம் மாட்டி வச்சிருக்க மாட்டோமா? அப்போ அந்த தீர்த்தத்தை கொண்டு போய் இந்தம்மா இவ்வளோதான், இதை பார்த்துக்கோ, இந்த படத்துக்கு முன்னாடி பெற்றுக்கொள், இந்தா தரேன்னு சொன்னால் மாட்டேன்னு சொல்ல போறாரா? இது எல்லாம் நாமா யோசிச்சு யோசிச்சு தான் பண்ணிக்கணும். சாஸ்திரத்தில் இதெல்லாம் சொல்லியிருக்கான்னு கேட்டால் இருக்காது. அது சொல்கிறச்சே எவ்வளவு முடியுமோ அந்தந்த நாளுக்கு தகுந்த மாதிரி சொல்லி வச்சிடும். இந்த நாளைக்கு தகுந்த மாதிரி அதை ரொம்ப தூரம் தப்பாக மாற்றி நடந்துடாமல் நமக்கு ஏத்தாப்பில் நடந்து கொள்ள வேண்டும். அது நமக்கு ஆசை இருந்ததுன்னா தானே வழி தெரியும். பெருமாள் சொன்னத்தை மீறி நடக்க மாட்டேன், ஆனால் எனக்கு இருக்கிற சந்தர்ப்ப சூழ்நிலை இப்படியா இருக்கு, பகவானே நீயே தான் இத்தையும் சரிப்படுத்தி கொடுக்கணும்னு கேட்டால் எல்லாத்துக்கும் நிச்சயமாக அவர் வழிகாட்டுவார். ஆகவே எடுத்துன்னு போய் கொடுக்கலாம். அதற்கும் அதே பயனுண்டு, பாப நிவர்த்தியும் ஏற்படும், மோட்சமும் கிட்டும். இன்னும் முக்கியமான கேள்வி, கங்கா தீர்த்தத்தை சின்ன சின்ன பாத்திரத்தில் அடைச்சின்னு வந்து அந்த செப்பு பாத்திரத்தை வீட்டில் கொடுக்குறார்களே, அதை ரொம்ப நாளைக்கு வேற வச்சுன்னு இருக்கமே, அது இருக்குன்னு கூட எனக்கு தெரியாத கூட வீட்டோட வச்சுன்னு இருக்கமே, அதுக்கு பெருமை உண்டானால் அவசியம் உண்டு, மறுப்பே இல்லை. கங்கை கங்கை என்ன வாசகத்தாலே கடுவினை களைந்தடுகிருக்கும்னு பாசம். பெரியாழ்வார் தன் பெரியாழ்வார் திருமொழியில பாடும்போது எத்தனை பேருக்கு கங்கை கரையில போய் நீராட முடியும்? பத்து பேர் போகலாம், நூறு பேர் போகலாம். பண வசதி வேண்டாமா? உடல் வசதி வேண்டாமா? நேர வசதி வேண்டாமா? போக்குவரத்தே தெரியாம எத்தனையோ பேர் இருக்கலாமே. அவர்கள் எல்லாருக்கும் கங்கா தீர்த்தத்தினுடைய பலன் எப்படி கிடைக்கும்? அவர் பாட்டில் சொல்லியிருக்கிற வழியை சொல்லிவிடுறேன், அது ரொம்ப வசதியான வழி சொல்லிவிட்டார். அதை விட கண்டிப்பாக தீர்த்தத்தை பாத்திரத்தில் எடுத்துன்னு வர்றது நன்மை கொடுக்கும். அவர் என்ன சொல்லிவிட்டாருங்கிறத சொல்றேன், அது சிறப்பான வழிதான். அவர் சொல்லுவது, பொங்கொலி கங்க கரமலி கண்ட துறபுடுத்தவன் அடிமேல் வெங்கலினலிய வில்லிபுத்தூர்கோன் சொன்ன பொங்கொலி கங்க கரமலி கண்டத்து, பொங்கு ஒலி குபு குபு குபுன்னு பொங்கிண்டு அலகநந்தா ஒரு சத்தம் போடுறதான், பாகீரதி ஒரு சத்தம் போடுறதான். அந்த ரெண்டு சேர்ந்து தேவப்பிரயாகில சேர்றது. பொங்குலி கங்கை கரமலி கண்ட துரபுருடோத்தமன் அடிமேல், அதுக்கு கரைக்கு மேல புருஷோத்தம பெருமாள் மரியாதா புருஷோத்தம் ராம். அதுதான் அங்க இருக்கிற பெருமாளுக்கு கண்டமென்னும் கடிநகர் தேவப்பிரயாக பெருமாளுக்கு திருநாமம். வில்ல பிடிச்சுன்னு ரொம்ப ஆச்சரியமா இருப்பார். அவர் திருவடியை வருடிண்டே தான் இந்த தீர்த்தம் போயிட்டு இருக்கு. பொங்கொலி கங்க கரமலி கண்ட துரபுருடோத்தமன் அடிமேல் வெங்கலி நலிய. நான் இந்த பத்து பாட்டு அந்த பெருமாளுக்கு ஏன் தெரியுமோ பாடினேன்? கலி கோலாகலமே இருக்கக்கூடாது. இந்த பாட்டை சொல்றவனுக்கும் கங்கா தீர்த்தம் கிடைக்கணும். கலி அத்தனையும் கொன்றே போடணும். ஆனாலே வெங்கலி நலிய வில்லிபுத்தூர் பட்டர்பிரான், இந்த பட்டர்பிரான் பெரியாழ்வார் பாடிய பத்து பாசுரத்தை யார் சொன்னீர்கள் என்னாலும் அது அப்படி வாசல்ல போய் பாருங்கன்னார். நம்மளே யாரான்னு ஒரு விருந்தாளி எதிர்பார்த்துன்னு இருக்கோம், வரலையே வரலையேன்னா கொஞ்சம் இப்படி போய் பாருங்க, இந்த தெருக்கோடியில் வந்திருப்பாளாம், அதுக்காக இப்படின்னு சொல்லுவோம் இல்லையோ, கொஞ்சம் போய் பாருங்க, எட்டி பாருங்க வந்துட்டு இருப்பாங்கிறோம். அதை போல பெரியாழ்வார் சொல்ற இந்த பாட்டை சொன்னியா? ஆமாம். வாசல்ல எட்டி பாரு, சல சலான்னு உன் வரவேற்பறையில ஒரு சத்தம் வந்திருக்கும் பாருனார். என்னமோ சொல்றாரேன்னு போய் பார்த்தா கங்கை உள்ள வந்துருத்துங்கிறார் அவர். எங்கேயும் வராது, நான் இருக்கிற வீட்டில் என் குருந்தெருவில் தான் நான் இருக்கேன். ஆனா இந்த பத்து பாசுரத்தை நீ சொன்னியானால் கங்கையில் திருமால் கடலின கீழே குளித்திருந்த கணக்காமே, கங்கையில போய் திருமாலுடைய திருவடிகளில் குளித்திருந்த லாபம் உனக்கு கிடைக்கும்னால் அதான் அவருடைய பெருமை. அதுதான் அந்த கங்கைக்கு இருக்கிற பெருமை. தான் இருக்கிற இடத்துக்கு தான் வரணும்னு அவர் எதிர்பார்க்கல. நீ இருக்கிற இடத்துக்கு நான் வரேன். நிம்ன கானாம் யதா கங்கானுவா காம் புவங் கதா இது கங்கா. அந்த சொல்லுக்கே அர்த்தம் காம் பூமி, கோ, கோ சப்தத்துக்கு பூமின்னு அர்த்தம். காம் பூமியை, கதா ஆகாசத்திலேருந்து கீழ் நோக்கி வந்து பூமியை அடைந்தவள். காம் புவம் கதா இது கங்கா. நிம்னகானாம் யதா கங்கா. பெருமாள் எப்படி தாழ விழுந்தவர்களை ரட்சிக்கிறதுக்காக கீழே வந்தாரோ அதை போல தாழ இருக்கிற நம்ம ரட்சிக்கிறதுக்கு தான் கங்கா மாதா கீழே வந்தாளாம். இவ்வளவு கீழே வந்தவளுக்கு எம் வீட்டு வரவேற்பறைக்கு வர தெரியாதானே? அதனால தான் கங்கையில் திருமால் கடலின கீழே குளித்திருந்த கணக்காமே. இப்படி பாசுரத்திலிருந்து வச்சு சொன்னதை பண்ணலாம்னால் தீர்த்தத்தை கொண்டு வந்து வீச்சுக்கு வச்சு கூடாதா? எப்போதும் வைத்துக் கொள்ளலாம். எத்தனை நாள் வைத்து கொண்டிருந்தாலும் வீட்டுக்கு நன்மை தான். ஆனால் இது இத்தனையுமே உண்மை. ஆனா அந்த தீர்த்தம் வீட்டில் இருக்கு, அது திரிவிக்ரம ஸ்ரீபாத தீர்த்தம், அது எனக்கு நன்மை செய்யும், இந்த எண்ணம் தினப்படி இருக்கணும். அதை கொண்டு வச்சேன், வச்ச அன்னைக்கு வச்சேன், அதுக்கப்புறம் அது என்னதுன்னே தெரியாதுன்னு இருக்கக்கூடாது. அந்த எண்ணம் இருந்து இப்படிப்பட்ட தீர்த்த மகாத்மியத்தால ஒண்ணுமில்லாத என்ன புனிதமாக்கிட்டு இருக்காரு. ஒரு கங்கைக்கு கூட போக முடியாத தவிச்சுன்னு இருக்கிற இந்த ஏழைக்கு அவர் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப அவர் ஸ்ரீபாதத்துக்கு என்ன மகாத்மியம் இருக்கும்னு இவன் நினைக்க நினைக்க தானே அந்த கங்கா தீர்த்தம் நன்மையை செய்யும். அதனால தீர்த்தத்தை கொண்டு வரலாம், வைத்து கொள்ளலாம். அதனால எத்தனையோ நன்மை ஏற்படும். இப்படி கங்கா தீர்த்தத்துக்கு ஏத்தம்னு சொன்னேன். சொல்லும் போதே இன்னொரு எதிர்கேள்வி வரும். இப்போ ஒரு கதை சொல்றேன்.
குட்டி கதை, வேடிக்கையான கதை. மனு பகவான் உட்காண்டிருக்கார் கங்கையில கரையில ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஆறோ நாலு பேர் விறுவிறுவிறுன்னு வந்தா கங்கையில தீர்த்தமாடுறதுக்காக போறா. இருங்கோ, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொன்னா குளிக்க விடுறேன்னார். சரி, யாரோ பெரியவர் உட்காண்டிருக்கார், ஏதோ கேட்க போறார் போல் இருக்குன்னு அவ நின்னா. இவர் திருப்பி கேட்டார், கங்கை எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? திருவிக்கிரமனுடைய ஸ்ரீபாத தீர்த்தம் தெரியுமா? அதில் தீர்த்தமாடினா உங்கள் பாவமெல்லாம் போயிடும்னு உங்களுக்கு தெரிஞ்சு வந்திருக்கீங்களானால்? அப்படியெல்லாம் நாங்கள் ஒன்றும் தெரிஞ்சு வரல, அந்த நம்பிக்கையெல்லாம் எங்களுக்கு கிடையாதுன்னா. அப்போ நீங்கள் குளிச்சே பிரயோஜனம் இல்லை, போயிட்டு வாங்கன்னுட்டார். சரி, நான் திரும்பி போயிட்டா. இன்னொரு நாலு பேர் கோட்டி வந்தது, இதே மாதிரி வேகமாக வந்தா, நில்லுங்கோன்னார். அவர்களும் நின்றார்கள். இதே கேள்வியை திருப்பி கேட்டார். கங்கா தீர்த்தம், திருவிக்கிரம ஸ்ரீபா தீர்த்தம், அதில் தீர்த்தமாடினா பாபம் தொலையும், தீர்த்தமாடினவனுக்கு மோட்சம் கிடைக்கும், அதெல்லாம் இந்த கங்கை பண்ணும், நம்புறீங்களான்னார். சாமி, அந்த நம்பிக்கை இல்லாமலா வந்திருக்கோம்? அவசியம் நம்புறோம், நிச்சயம் அதுதான் பண்ணும்னா. நீங்கள் தீர்த்தமாடவே தேவையில்லை, திரும்பி போயிட்டு வாங்கன்னுட்டார். அவர்களும் கிளம்பிட்டா. பக்கத்தில் இருந்த ஒரு ரிஷிக்கு பார்த்து ரொம்ப ஆச்சரியம். ஆமான்னு ஒத்துண்டவனையும் குளிக்க வேண்டானுட்டீர், இல்லேன்னு சொன்னவரையும் குளிக்க வேண்டானுட்டீர். மா கங்காம் மா குருன் கமஹா, கங்கைக்கும் போக வேண்டாம், குருக்ஷேத்திரத்துக்கும் போக வேண்டாம், ஒரு க்ஷேத்திரத்துக்கு நீங்கள் போக வேண்டாங்கிறீரென்னால், ஆமா, இவர்களுக்கு எப்படி அந்த நம்பிக்கை இல்லை? கங்கைக்குள்ள இருக்கிற மீனுக்கும் திமிங்கிலத்துக்கும் அந்த நம்பிக்கை இல்லை. அது நித்தியம் கங்கைக்குள்ளேயே தான் இருக்கு. ஆனால் அந்த நம்பிக்கை இல்லாதனால தான் அதுக்கு மோட்சம் கிடைக்கல. இவனு நம்பிக்கை இல்லைன்னுட்டான், அவனுக்கு எங்கே கிடைக்க போகிறது? அதனால தான் வேண்டான்னுட்டேன். அந்த நம்பிக்கை இருக்குன்னு இவன் சொன்னான். தீர்த்தமாடின்னு இருக்கிறவனுக்கு அந்த நம்பிக்கை இல்லாட்டா கிடைக்காது, நம்பிக்கை இருந்தால் கிடைச்சிடும். எப்போ அந்த நம்பிக்கையே அவனுக்கு வந்துடுத்தோ, இந்த நம்பிக்கை வர்றதுக்கு தான் குளிக்கவே போனோம், எப்போ அவனுக்கு அந்த நம்பிக்கை வந்துடுத்தோ வாண்டான்னு சொல்லிட்டேன்னுட்டார். இவர் இப்போ இப்படியும் சொல்றார் அப்படியும் சொல்றார் என்னால் இது இருக்கிற சூக்ஷ்மத்தை தான் புரிஞ்சுக்கணும். இது தீர்த்தமாட வாண்டாங்கிறதுக்கு இது விஷயம் இல்லை. கண்டிப்பாக கங்கையில் போகணும், நீராடி தான் ஆகணும். ஆனால் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்பிக்கை எவ்வளவு முக்கியம், அந்த ஞானத்தோட நீராடினால்தான் நமக்கு அந்த காரியம் நடக்கும். அப்படின்னா அந்த பாத்திரம் சொம்ப கொண்டு வந்து வச்சிருந்தா கூட அந்த எண்ணம் இருந்ததுன்னா பெருமாள் நடத்தி விட்டு போகிறார். நாளே பாகங்காம் மாகுருன் கமஹ தத் பாதசலிலம் யதா வாசுதேவ கதா பிரஷ்னஹ பும்சாம் ஸ்திரீம் புனாதிவை தத்பாத சலிலம் யதா. வாசுதேவனுடைய கதையை ஒருத்தர் சொன்னாலோ, ஒருத்தர் கேட்டாலோ, ஒருத்தர் சொல்லுன்னு தூண்டினாரோ எல்லாருக்கும் மோட்சங்கிறது, எல்லாருக்கும் புண்ணியம். அதை போல கங்கா தீர்த்தத்தை பார்த்தாலோ, அதை குடித்தாலோ, அதில் குளித்தாலோ, கங்கைன்னு சொன்னாலோ அதனாலே புனிதத்தன்மை. தீர்த்தங்கிறச்சே கங்கா, காயத்ரி, கீதா, கோவிந்த சதுர்ககார சயுக்தே புனர்ஜன்மன வித்தியதே. இந்த நாலு கா நம்ம வாயில இருக்கணுமா? காயத்ரி, கங்கா, கீதா, கோவிந்த. இந்த நாலு நாமங்களை சொல்லி கொண்டிருந்தாலே என்னால் அந்த கங்கா தீர்த்தமே கிடைச்சதுன்னா அப்போ எவ்வளோ பெருமை இருக்கும். அதனால் அந்த தீர்த்தத்தை பெற்றுக்கொண்டு வரலாம், வீட்டிலும் வைத்து கொள்ளலாம். அது என்னமோ தெரியல, மற்ற நதி தீர்த்தத்தெல்லாம் அப்படி யாரும் கொண்டு வந்தெல்லாம் கொடுக்கறது இல்லை. கங்கைக்குத்தான் அந்த பெருமை வச்சுட்டு இருக்கா. அந்த நாள்லேருந்து ஹரித்வார், ரிஷிகேஷ், வாரணாசிங்கிற காசி, இங்கெல்லாம் கங்கை ஓஹோன்னு ஓடுறது. இப்போ இன்னும் நன்னாவே இருக்குது.
இந்த ஒவ்வொரு இடத்துலையும் படித்துறை என்னமா பண்ணியிருக்கா தெரியுமோ? சொர்க்கலோகம் இந்திரனே கீழே இறங்கி வந்துட்டா மாதிரி இருக்கு. ஒரு சமயத்தில் சமீபத்தில் ஏதோ போன வருஷம் மூணு வருஷம் இருக்கும், ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேர் போயிருந்தோம். அத்தனை பேரும் ஒரே பத்து நிமிஷத்தில் குளிச்சுட்டு வந்துட்டோம். யாரும் நின்று வரிசையெல்லாம் இல்லை. இவர்களுக்கு மட்டும் இடம் போட்டு கார்த்தால குளிக்க வச்சிருந்தோம், மறுநாள் தான் கிளம்பியிருப்போம். அன்னைக்கு கிளம்பியே இருக்க முடியாது. மொத்த பேர் கங்கைக்கு போனோன்னா தீர்த்தமாடணும் வந்தோம், பத்தே நிமிஷம். ஏன் சுவாமி நிறைய குளிக்க மாட்டாளான்னால் அது சில்லிட்டு போகிறதே நல்லது அதுதான். அதனால பத்து நிமிஷத்துல குளிச்சுட்டு எல்லாரும் எழுந்து வந்துட்டா. இது இங்கேருந்து போய் கங்கை கரையில் உட்காந்து படித்தரையில் உட்காந்து கையில் இருக்கிற பாத்திரத்தாலே எடுத்து ஒருத்தர் கொட்டிண்டார். இதை நீர் வீட்லேயே பண்ணியிருக்கலாமே சுவாமி, இதுக்கு இங்கேயே அங்கே வேற போய் இல்லை இல்லை ரொம்ப சில்லுன்னு இருக்குது, இறங்கினா பயமாக இருக்குன்னால் ஒரு முக்கு போடணும். அவபிருத்த ஸ்நானம்னு சொல்லுவா. அப்படின்னா முதுகு ஜலத்துக்குள்ளே நனையணும், தலை ஜலத்துக்குள்ளே நனையணும், நம் உடலினுடைய எந்த அங்கமும் ஜலத்துக்கு வெளியில் இருக்கப்படாது. அப்படி இருந்து அமிழ்ந்து நீராடினா தான் அது நீராடின கணக்கு. நாம் இன்னைக்கு நீராடுறதெல்லாம் பாத்திரத்தில் வச்சுன்னு எடுத்து தலையில் கொட்டிக்கிறோம். இல்லை மேலேருந்து தலையில் அது பூத்துவாலையாட்டம் அப்படியே தெளிக்கிறது, அதுலேருந்து குளிச்சுட்டு போய்டுறோம். அது தலை நனைஞ்சா உடம்பு நனையாது, உடம்பு நனைஞ்சா கால் நனையாது. அப்படி பண்ணுறது ஸ்நானம் இல்லை. ஸ்நானம் ஆழ்ந்து அமிழ்ந்து அவபிரதம், உள்ள குடை குள்ள குளிர குடைந்து நீராடாதேன்னு பாசுரம் இல்லையோ, அதை போல் குடைஞ்சி இறங்கி தீர்த்தமானோம். அதில் பண்ணச்சே சில நதிகளில் போனால் இந்த கணுக்கால் ஆடு சதை அளவு கூட ஜலம் இருக்காது. இப்போ காவேரி கொள்ளிடத்தில் தீர்த்தமாட போங்க, கங்கைன்னா சரி ஆழ்ந்து அமிழ்ந்து தீர்த்தமாடலாம். மற்ற சின்ன சின்ன நதிகள்லாம் இருக்குது, ரொம்ப மெதுவாக ஓடின்னு இருக்கும். கணுக்காலுக்கு தான் ஜலமே இருக்கும்னால் அந்த ஜலத்தளவுக்கு தரையோட தரையாக படுத்துண்டு தீர்த்தமாட வேண்டியதுதான். அப்போ தலையளவுக்காவது உள்ள மூழ்கித்தான் ஆகணும். அந்த தீர்த்தத்தை எடுத்து தலையில சேர்த்துக்கொள்ள வேண்டும். இது திரிபாத தீர்த்தம், இது பெருமாள் திருவடியை கழுவுற தீர்த்தம். அந்த நினைவு தான் எல்லாத்த விட முக்கியம். அடுத்தது பார்ப்போம். தீர்த்தம்ங்கிற மகாத்மியம் சொல்லச்சே இதன் பெருமை நமக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக புஷ்கரம்ங்கிற க்ஷேத்திரத்துல தீர்த்த ரூபத்திலே இருக்கார் பகவான். நைமிஷாரண்யத்துல காடு ரூபத்திலே மரமா இருக்கார், விருட்சமா இருக்கார், வனமா இருக்கார். பிரம்மச வனம் பிரம்மச விருட்சமாசீத்துன்னு உபனிஷத் சொல்றது. பிரம்மமே மரம், பிரம்மமே காடு, பிரம்மமே மரம் அப்படின்னா அதனுடைய முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துறாருன்னு அர்த்தம். அதை போல தீர்த்த ரூபத்துல புஷ்கரத்துல ஏன் இருக்கார்? அந்த க்ஷேத்திர மகாத்மியத்தை வாசிச்சா ஒரு சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஆறு விஷயம் சொல்றார். இந்த ஆறு தீர்த்தத்துக்கு இருக்கு, இந்த ஆறும் எங்கிட்டேந்து தான் தீர்த்தத்துக்கு அந்த பெருமை வந்ததுன்னு உணர்த்தணுமா. தீர்த்த மகாத்மன் இத்தனை சொல்லிட்டு இருந்தா ஒரு நிமிஷம் அந்த தீர்த்தராஜனுக்கு நமக்குத்தான் இத்தனை பெருமை போல் இருக்கு, நம்மால தான் பெருமாளுக்கே பெருமை இப்படின்னு அவர் எங்கேயா நினைச்சுக்க ஆரம்பிச்சிட்டாருனால், இல்லை இல்லை அவனால தான் இதுக்கு பெருமைன்னு சொல்ல வேண்டாமா? அதுக்காகத்தான் புஷ்கரத்துல தீர்த்த ரூபத்திலிருந்து இந்த ஆறு பெருமைகளும் எங்கிட்ட இருக்கிறது, இந்த ஆறு தீர்த்தத்தினிடத்துல இருக்கு பாருன்னு கண்ணன் உணர்த்துறாராம். கீதையில சொல்லும்போது ரசோகம் அப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சசி சூரியயோகோன்னு ஸ்லோகம்.
ஹே கௌந்தேய குந்தி புத்திரனே அர்ஜுனா, ரசோகம் அப்சு, அப்சுன தண்ணீரில், ரசோகம் தண்ணீருக்கு ஒரு சக்தி இருக்கு, தாகத்தை போக்கும் சக்தி, விடாய் தீர்க்கும் சக்தி. தண்ணீரிடத்துல இருக்கிற அந்த தாகத்தை போக்கும் சக்தியா நான் தான் இருக்கேங்கிறார். தண்ணீர் தண்ணீர்னு ஒன்றும் பெருமை கிடையாது, தண்ணீருக்கு தாகம் போக்குற சக்தி பகவான். நெருப்பு ஒலமதி வைக்கிறோம், அடுப்பை ஏத்துறோம், தளிகை யார்தா? நெருப்புக்கு தளிகை பண்ணக்கூடிய சக்தியா நான் தான் இருக்கேங்கிறார். சந்திரனை பார்த்தா குளிர்ச்சி ஏற்பட்டு ஆஹ்லாத கரத்துவம், நமக்கு குளிர்ச்சி ஏற்படுறதா? சந்திரனுக்கு குளிர்ச்சி ஏற்படுற சக்தியா நான் தான் இருக்கேங்கிறார். ஒளி, சூரியனுக்கு ஒளி இருக்கிறதா? அந்த ஒளியா நான் தான் இருக்கேங்கிறார். பிரபாஸ்மி சசி சூரியயோகோ ரசோகமப்சு கௌந்தேய. அப்ப அந்த தண்ணீர்ல இருக்கிற ரசம், தண்ணீர்ல இருக்கிற தாகத்தை போக்குற சக்தி நான். இந்த நான்கிறத உணர்த்துறதுக்கு தான் தண்ணீராகவே புஷ்கரத்துல இருக்கார். ஆறு விஷயம் சொல்றார். ஔஷ்ணிய சாமகத்துவம், சுத்திகரத்துவம், விரக்ஷாதி ரக்ஷகத்துவம், வியாதி நிவர்த்தகத்துவம், ஸ்நான உபயோகித்துவம், தாக சாமகத்துவம். ஆறு பெருமைகள் இருக்கான் தீர்த்தத்துக்கு. இந்த ஆறு பெருமானிடத்திலேருந்து கடன் வாங்கினதுங்கிறார். அந்த பெருமையெல்லாம் இதுக்கா கிடையாது, இது அவரிடத்திலேருந்து இரவல் வாங்கி கொண்ட பெருமை. ஒன்று ஔஷ்ண சாமகத்துவம். எங்கெங்கெல்லாம் உஷ்ணமா இருக்கோ வெப்பமா இருக்கோ தண்ணீர்னு வந்ததுன்னாலே வெப்பத்தை போக்கிடுமா? உஷ்ணத்தை சமனம் பண்ணிவிடும். எங்க வெப்பம் கொதிச்சுன்னு இருந்தா கூட தண்ணீர் விட்டா தீந்துடும். அதை போல சம்சாரத்துல தாபத்துல தவிச்சுண்டு அகங்காரம், மமகாரம், கோபம், காமம், இதுல எந்த கோபத்துல நாம் இருந்தாலும் தண்ணீரை போல அவர் தீர்த்துடுறார். அதனால அது அவரிடத்துல இருக்கிற தன்மை. சுத்திகரத்துவம், தண்ணீர் அழுக்க போக்கி சுத்தி ஏற்படுத்துமா? பகவான் தான் அனாதிகால பாபங்களை போக்கி சுத்தி கொடுக்கணும். அதனால சுத்திகரத்துவம். விருக்ஷாதி ரக்ஷகத்துவம், மரம் முதலானவர்களை தண்ணீர் காப்பாற்றி கொடுக்குமா? அதே போல பகவான் மரமாவே இருக்கார். செடி கொடி அனைத்துமா தானே இருக்கிறார். அவற்றை அவர்தான் ரட்சித்து கொடுக்கிறார். ஒருத்தர் வேடிக்கையா சொன்னார், பத்மநாபோ மரப்பிரபுகுன்னு ஒருத்தர் சொன்னார். சம்ஸ்கிருதத்தில் இருக்கு சஹஸ்ரநாமாத்தியாயம். பத்மநாபா அமரப்பிரபுகுன்னு பிரிக்கணும். ஆனால் அந்த சுவாமி சம்ஸ்கிருதம் வாசிக்கல, அதனால பத்மநாபா மரப்பிரபுகுன்னு பிரிச்சுட்டார். ஓஹோ, அர்த்தம் எழுதுன்னா மரத்துக்கு பிரபுன்னு எழுதுவா போல் இருக்கு. அமரர்கள்னா தேவர்கள், உண்மையா சப்தம் அமரப்பிரபு. ஆனால் அவருக்கு ஆ பிரிக்க தெரியல, சந்தி புரியல, அதனால மரப்பிரபுகுன்னு பிரித்தார். ஒன்றும் தப்பு இல்லை சுவாமி, மரத்துக்கும் பிரபு அவர்தான்னார் ஒருத்தர். நீரேன் கவலைப்படுறீர், அது அமரப்பிரபு அவர்தான், மரத்துக்கும் பிரபு அவர்தான். அவ்வளவு ஏன், குப்ஜா மரம்னு ஒரு அவதாரம் இருக்கு. குட்டையான மாமரமா ஸ்ரீமன் நாராயணனுடைய அவதாரத்துல ஒன்று. மத்ஸ்ய கூர்மா வராக நரசிம்மா வாமனான்னு எப்படி அவதாரங்கள் சொல்றோமோ அதை போல ஒரு குட்டையான மாமரம், பெருசு இல்லை சின்ன மாமரம். அந்த சின்ன மாமரமா பிறந்து உலகத்துக்கெல்லாம் நல்ல பண்ணியிருக்காராம். அதனாலதான் மரத்தை ரட்சிக்கும் தன்மை. வியாதி நிவர்த்தகத்துவம், பெருமானுடைய ஸ்ரீபாத தீர்த்தம் வியாதிகளை போக்கும். பகவான் வைத்தியோ நாராயணோ ஹரிஹி, மருத்துவனான் என்ற மாமணிவண்ணன், அதனால வியாதியை போக்கக்கூடியவர். அடுத்த ஸ்நான உபயோகித்துவம், நம்ம குளிக்கிறதுக்கு பிரயோஜனப்படுறது தீர்த்தம். அந்த தீர்த்தத்தையும் குளிக்கிறச்சே பெருமாள் நமக்குள் புகுகிறார், அவர் தான் நமக்கு சுத்தி ஏற்படுத்துகிறார், அவர் ஸ்ரீபாத தீர்த்தத்தினால தான் எனக்கு சுத்தி ஏற்படுறது என்றெல்லாம் நினைக்கிறதுனால ஸ்நானத்துக்கு உபயோகி அவர் தான். கடைசியா சொல்றார் தாக சாமகத்துவம், நம்முடைய தாகத்தை எல்லாம் போக்குறார்னால் சம்சாரத்தில் எப்ப அவரை சேவிப்பேனோ காணவாராய் காணவாராய்னு தாகத்தோடைய துடித்தால் அதை போக்கி கொடுக்கிறார். ஆகவே தாக சாமகத்துவம் என்ற ஆறு குணங்கள். இந்த ஆறு தண்ணீருக்கு இருக்கு, இந்த ஆறு தங்கிட்டேந்து தான் தண்ணீருக்கு வந்திருக்குன்னு புரிய வைக்கத்தான் புஷ்கர கஷேத்திரத்தில் தீர்த்த ரூபத்தில் பெருமாள் இருக்கிறார் என்று பார்த்தோம். அப்படி கடைசியா பார்க்க வேண்டியது சந்தியாவந்தனத்தும் போது தீர்த்தத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம். கையில பாத்திரம் எடுத்துக்கிறோம். ஆபோ ஹிட்டாமயோ புவஹா தான ஊர்ஜே ததாதனா மகேரணாய சக்ஷசே யோவ சிவதமோ ரசஹா தஸ்ய பாஜயதான். இந்த மந்திரம்லாம் எங்கேயோ காதுல விழுந்தாப்புல இருக்கும், நித்தியப்படி சொல்லிட்டு இருக்கிறது தான் ஞாபகம் இருக்கணும். அதனால தீர்த்தத்தை எடுத்து நம்ம பேர்ல புரோக்ஷணம் அவோக்ஷணம்னு ரெண்டு, மேலேந்து இப்படி தீர்த்தம் தெளிக்கிறது உண்டு, கீழேந்து இப்படி மேலே தெளிக்கிறது உண்டு. அதை போல் இந்த தீர்த்தத்தை இட்டு கொண்டு இப்படி கீழிருந்து மேல் நோக்கி தெளித்து நம்ம தலையில படணும். அப்போ வருண பகவானை பிரார்த்திக்கிறோம்னு நினச்சிட்டு இருப்போம். வருணங்கிற சப்தத்துக்கு அர்த்தம் பார்த்தாலே குளிர்ச்சியை கொடுக்கிறவர், குளிர்ச்சியை கொடுப்பவர், ஆஹ்லாதகரத்துவம், நமக்கு இருக்கிற தாகத்தை எல்லாம் போக்கக்கூடியவர். அது நிஜமா பகவானுக்கு இருக்கிற தன்மை தானே. அதனால இந்த மந்திரம் தந்திரம் எதனாலே வணங்கப்படுவது நேரே பரபிரம்மம். வருணன்னு சொல்லலாம், ஆனா வருணனுக்கு அந்தராத்மாவாக இருக்கிற பகவானை குறித்து தான் இந்த சந்தியாயை பண்றோம். தீர்த்தத்தை வணங்குறோம் என்னால் தீர்த்தம்னா சுத்தி ஏற்படுத்த போறது, அது குளிர்ச்சி கொடுக்கும், இது சுத்தி ஏற்படுத்தும். வருணன்னா குளிர்ச்சியை தர்றவர், தீர்த்தம்னா சுத்தியை கொடுக்கக்கூடியது. அந்த ரெண்டுமே பகவானுக்கு இருக்கிற தன்மை தானே. ஆனா அதனால உண்மையில அசௌ ஆதித்யோ பிரம்மான்னு வச்சனம். நேர இருக்கிற சூரியனை பார்த்து கண்ணுக்கு தெரியாத பிரம்மத்தை உபாசிக்கிறது தான் சந்தியாவந்தனத்தும் போது வேலை. காயத்ரி மந்திரம் சொல்றதுனாலையும் என் ஞானத்தை தூண்டி விடுவாய்னு அந்த பரபிரம்மத்தை பிரார்த்திக்கிறதுக்கு தான் காயத்ரி மந்திரத்தையும் சொல்றோம். அதனால இது எல்லா இடத்துலையும் நாம் வணங்குவது நேரே ஆராத்தியனான பகவானையே வணங்குகிறோம். தீர்த்தத்தை வணங்குறோம் என்னால் அதுவும் அவர் தானே, தீர்த்த ரூபியா இருக்கிறதே அவர் தான். அதனால சந்தியாவந்தனாதி கர்மங்களிலும் சரி அனைத்திலும் தீர்த்தம்னு சொல்லி அவரை வணங்குறோம். இப்படி ஒரு சில விஷயங்கள் தீர்த்தம்னா என்ன, தீர்த்த பிரசாதத்தை பெறுவது என்னங்கிறத பார்த்தோம்.